நாட்டின் புதிய தலைமை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் டத்தோஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சந்தித்து பேசினார். அவ்விருவரின் சந்திப்பு புத்ராஜயாவில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மக்களவை கூட்டத்திற்கு மட்டம் போடும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக சம்பள குறைப்பு நடவடிக்கை எடுக்க நாடாளுமன்றம் ஆய்வு செய்து வருவதாக மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் கூறினார். அலோர் காஜா வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை காலை முதல் குறைய தொடங்கியதாக மாநில பேரிடர் நிர்வகிப்பு செயற்குழு குறிப்பிட்டது. பெர்லிஸ் மாநில மந்திரி பசார் பதவியிலிருந்து தாம் விலகப் போவதாக வெளிவந்த தகவலை முகமது ஷுக்ரி ரம்லி மறுத்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற உள்ள நிலையில் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படுமா என்று கேள்விகள் எழுந்துள்ளன. அதானி குழுமம் மீதான குற்றச்சாட்டில் சிபிஐ விசாரணை அவசியம் என்று காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் ஓர் அறிக்கையின் வாயிலாக கேட்டுக்கொண்டார். அமெரிக்க அதிபர் வேட்பாளர் ட்ரம்பை உலகின் பெரும் பணக்காரரும் எக்ஸ் தளத்தின் உரிமையாளருமான எலான் மஸ்க் நேர்காணல் செய்தார். இந்த நேர்காணலை 13 லட்சம் பேர் பார்வையிட்டனர். சீனாவில் பரதநாட்டிய அரங்கேற்றம் நடத்தப்பட்டது. 13 வயது பள்ளி மாணவியான லீ மூசி இந்த பரதநாட்டிய படைப்பினை வழங்கி வரலாறு படைத்தார். ஒரு சீன மாணவியால் சீன ஆசிரியர் கொண்டு சீனாவில் அரங்கேற்றம் செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். மத்திய கிழக்கு நெருக்கடி குறித்து கலந்துரையாட ரஷ்ய அதிபர் புதினுடன் பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் சந்திப்பு நடத்தினார். காயம் காரணமாக ஜப்பான் பொது பூப்பந்து போட்டியிலிருந்து நாட்டின் தேசிய ஆண்கள் இரட்டையர் இணையான ஆரன் சியா உயிக் போட்டியிலிருந்து விலகியுள்ளனர். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.